எனக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்றத கரெக்டா தெளிவா சொன்னாரு. அதே மாதிரி ராசி வந்து நான் வேற மாதிரி ஒரு ராசி அப்படின்னு நினைச்சேன், ஆனா இந்த ராசி பிரகாரம் இப்படிதான் நடக்கும் அப்படின்றத என் வாழ்க்கையில என்ன நடந்தது அப்படின்றத தெளிவா சொல்லிட்டாரு. அதே மாதிரி இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் நீங்க நல்லா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. மார்ச்ல இருந்து உங்களுக்கு வந்து படிப்படியா நீங்க உங்களுடைய உயர்வு வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது இது இதுக்கு முன்னாடி வந்து என்னுடைய லைஃப்ல என்னென்ன நடந்தது அப்படின்றத தெளிவா சொன்னாரு. உண்மையிலேயே அது நல்லா இருந்தது சொன்னாரு.
கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்று சிறப்பான முன்னேற்றம், சில சவால்கள், ஆனால் நல்ல முடிவுகளைக் கொண்ட நாள். தொழில், பணவரவு, குடும்ப உறவுகள் மற்றும் உடல் நலம் ஆகியவற்றில் சமநிலையை பேணுவது முக்கியம். எந்த முடிவையும் அவசரமாக எடுக்காமல் சிந்தித்து செயல்படுவது நல்லது. தொழில் மற்றும் பணியிடம். வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றம் காணலாம். உங்கள் முயற்சிகள் இன்று நல்ல விளைவை தரும். மேலதிகாரர்கள் உங்கள் திறமையை பாராட்டலாம், உங்கள் முக்கியத்துவம் அதிகரிக்கும். தொழில் முனைவோருக்கு என்டர்பிரனர்ஸ் புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திட இன்று நல்ல நாள், ஆனால் ஒப்பந்த விவரங்களை நன்றாக ஆய்வு செய்யவும். சக ஊழியர்களுடன் நல்ல உறவை பேணுவது அவசியம். அன்னெசரி விவாதங்களை தவிர்க்கவும். பொருளாதாரம் மற்றும் நிதிநிலை. பணவரவு இன்று அதிகரிக்கும், ஆனால் செலவுகளும் அதிகரிக்கலாம். புதிய முதலீடுகளை மேற்கொள்வதை எஞ்சி பார்க்கலாம். சிறிய முதலீடுகள் மட்டும் செய்யலாம். கடந்த கால முதலீடுகள் இன்று லாபத்தை தரலாம், அவற்றை பயன்படுத்துவது நல்லது. வீண் செலவுகளை கட்டுப்படுத்துவது இன்று சிறந்தது. குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் இன்று நல்ல ஒற்றுமை காணலாம். வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவிக்குள் இன்று சிறிய மனக்கசப்புகள் இருக்கலாம், ஆனால் பொறுமையாக பேசினால் பிரச்சனைகள் தீரும். உறவினர்களிடம் டுடே உதவி கேட்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம், ஆனால் அதை நிதானமாக சமாளிக்கவும். காதல் வாழ்க்கை. காதலர்களுக்கு இன்று சிறப்பான நாள். உறவுகளை ஒரு புதிய கட்டத்துக்கு அழைத்துச் செல்லலாம். திருமண முயற்சிகள் இன்று வெற்றிகரமாக முடியும். புதிய உறவுகளை தொடங்க நினைப்பவர்களுக்கு இன்று நல்ல வாய்ப்பு கிடைக்கலாம். உடல் நலம் மற்றும் ஆரோக்கியம். உடல் நலம் இன்று நல்ல நிலையில் இருக்கும், ஆனால் மன அழுத்தத்தை குறைக்க முயற்சி செய்யவும். உணவில் இன்று கவனம் செலுத்தவும், கடுமையான உணவுகளை தவிர்க்கவும். பயணங்களில் பாதுகாப்பாக இருங்கள். சளி மற்றும் அலர்ஜி போன்றவை ஏற்படலாம். பரிகாரம் மற்றும் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்ட நிறம் நீலம், பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து, எட்டு. அதிர்ஷ்ட நேரம்.